ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி சிம்லி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் 2 கப்பு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துட்டு தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு கொஞ்சம் தலை தலைன்னு பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து 2 கப்பு மாவுக்கு 4 உருண்டைகள் வந்து பெரிய உருண்டைங்க கிடச்சிது. இது வந்து அடை மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். சப்பாத்தி கல்லில் போட்டு இந்த மாதிரி வந்து திரட்டிக்கோங்க. தோசை கல்லில் போடாதீங்க, தோசை சரியாக வராது. ஒரு சைடு வந்து வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அடை மாதிரி சுட்டதை வந்து நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க. அடை மாதிரி செஞ்சதை வந்து நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. வெல்லம் வந்து நுணுக்கிடலாம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை ஒரு புடி, வெல்லம் ஒரு புடி, 2 புடி வந்து அந்த கெவுரு அடை இருக்குங்களா அதை போட்டு பல்ஸ் மோடில் கொடுத்துக்கோங்க. மூணுத்தையும் ஒன்றா அரைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தனித்தனியாக அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாவோடு அந்த வெல்லம் சேராமல் சரியாக சேராமல் நல்லா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.